இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தவறான பொய்யான செய்தியை என்னை பற்றி பேசியிருப்பது மிக வருந்தத்துக்குரியதாகும். கனிம வளங்களை ஏலம் விடுவது பற்றி குறிப்பாக மதுரை மேலூர் அரிதாப்பட்டியில் டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு சுரங்கம் தருவதற்காக ஏலம் விடுவதற்கு தம்பிதுரை ஆதரவாக நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பதாக தவறான ஒரு பொய்யான செய்தியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கதாகும். நான் அது மாதிரி எந்த காலகட்டத்திலும் நாடாளுமன்றத்தில் பேசியது கிடையாது. நான் பேசியது ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறும் பொழுது, கனிம வள சட்டங்களை கொண்டு வரும் பொழுது, திட்டங்களை திருத்தி கொண்டு வரும் பொழுது அன்று இருந்த நிலவரம் வேறு. யூபிஏ அரசாங்க காலத்தில் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் அரசாங்கம் திமுகவும் அதற்கு முன்பு இந்த சட்டம் வருவதற்கு முன்பு கனிம வளங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்தார்கள். அப்பொழுது ஏலம் என்ற ஒரு முறை இல்லாமல் தனியாருக்கு தாரை வார்த்த காரணமாக நிலக்கரி ஊழல் என்ற மாபெரும் ஊழலை நீங்கள் டிவி எல்லாம் வெளிப்படுத்தியது அந்த நேரம் உங்களுக்கு தெரியும். எப்படி 2G spectrum ஊழல் வந்ததோ அதை போல் கோடிக்கணக்கான பணத்தை, லட்சக்கணக்கான பணத்தை சுரங்கங்களை தருவதன் மூலமாக யூபி அரசாங்கம், திமுகவும் காங்கிரஸ் அங்க வைத்த அந்த அரசாங்கம் தவறான மொழியில் அவர்கள் எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்தார்கள். இதனால் நாட்டிற்கு பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டது. அதை தீர்ப்பதற்காக, தவிர்ப்பதற்காக மோடி அரசாங்கமானது 2023 கொண்டு வந்த சட்டமானது ஏல முறையில் கனிம வளங்களை தர வேண்டும் என்று சட்டம் வரப்பட்டது. அப்படி வரும்பொழுது நான் பேசியது, முன்பு யூபி அரசாங்கம் நடந்த ஊழலை தடுக்க வேண்டும் என்றால் தனியாருக்கு நேரடியாக உரிமங்கள் கனிம வளங்கள் தரக்கூடாது, ஏல முறைகள் வர வேண்டும் என்பதை நான் வரவேற்கிறேன் என்று பொதுவாக சொன்னேன். நான் மதுரையில் அதிராம்பட்டியில் மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு ஏலம் விடுவதற்கு உரிமை தர வேண்டும் என்று எக்காரணத்தை கொண்டு எந்த நேரத்தில் பேசியது கிடையாது. அதற்கு அதோடு நான் சொன்னது நிலக்கரி அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. தனியாருடைய நிலத்தை அதிகமாக விவசாயிகள் பாதிக்கும் வகையில் அன்று நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்காக நிலம் ஆர்ஜிதப்படுத்தும் பொழுது மக்கள் போராட்டம் நடத்தினார்கள். அதை குறித்து நான் அந்த நேரத்தில் பேசியது, நிலக்கரி மாதிரி எடுப்பதற்காக விவசாயிகளை பாதிக்கும் வகையில் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் சேர்ந்து நிலக்கரி இந்த எடுப்பதற்காக நெய்வேலி பகுதியில் இருக்க இடங்களை ஆர்ஜிதம் தவறு என்று நான் சுட்டி காட்டினேன். அதோடு மட்டுமல்லாமல் பிறகு தமிழ்நாட்டில் பொதுவாக கனிமவளங்கள் அன்றைய அரசானது அன்று நான் பேசிய போது திமுக அரசாங்கம், இன்றும் திமுக அரசாங்கம் ஏலம் விடாமல் கனிம வளங்களை எல்லாம் பக்கத்து மாநிலங்களுக்கு கடத்தல் செய்கிறார்கள். குறிப்பாக கேரளாவிற்கும் கர்நாடகத்திற்கும் பார்த்தீர்கள் என்றால் அந்த குவாரிகளிலிருந்தான் எடுத்து மணலையாக இருக்கட்டும், பிறகு அந்த பாறைகள் போன்றவர்களை எடுத்து இந்த எம்சாண்ட் போன்றவர்களை எல்லாம் எந்த விதமான ஒப்புதலும் இல்லாமல் மற்ற மாநிலங்களுக்கு ஏலமுறை இல்லாமல் கடத்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகம் தடுத்து நிறுத்தவில்லை. ஆகவே இந்த கனிம வளங்களை எல்லாம் இப்படி தமிழகத்தில் கொள்ளையடிக்கப்பட்டு மற்ற மாநிலங்களுக்கு செல்கிறது. ஆகவே ஏலம் என்ற ஒரு முறை இருந்தால்தான் சரி வரும் என்று பேசியிருக்கிறேன் ஒழிய இந்த டங்ஸ்டன் நிறுவனத்திற்கு அந்த பகுதிகளுக்கு ஏலம் விட மத்திய அரசு விட வேண்டும் என்று எக்காரணத்தை கொண்டு அதிமுக பேசியது கிடையாது. ஏனென்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு விவசாயி. விவசாய நிலங்களை ஆர்ஜரப்படுத்தும் எந்த நேரத்தில் நாங்கள் ஆதரித்து கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அவர்களுடைய கலைஞருடைய ஆட்சியில் பார்த்தீர்கள் என்றால் அப்பொழுது நம்முடைய தஞ்சாவூர் அந்த பகுதியில் கார்பன் டைஆக்சைடு எடுப்பதற்காக தனியாருக்கு நிலங்களை எல்லாம் விவசாயம் தாரை வார்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பிறகு அதை தடுத்து விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும், இந்த நிலங்களை ஆர்ஜிதம் செய்யப்படுத்தி அந்த பகுதிக்கு பாதுகாப்பை தந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆகவே அப்படி இருக்கும் பொழுது நான் எக்காரணத்தை கொண்டும் மதுரையில் உள்ள மேலூர் பகுதியில் உள்ள அந்த பகுதியில் டங்ஸ்டன் நிறுவனம் வருவதற்கு ஏலம் மத்திய அரசு விட்டு தர வேண்டும் என்று பேசியது கிடையாது. அதை வேண்டுமானால் ஸ்டாலின் அவர்கள் பேசியது தவறு, அவரவர் அந்த தவறை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு அவர் அந்த தவறை உணர்ந்து அதை சரிய இல்லை என்பதை சொல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ஐடி விங்கான திமுக ஐடி தவறான ஒரு செய்தியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டங்ஸ்டன் நிறுவனம் வருவதற்கு ஏலம் வருவதற்கு உதவியாக இருந்தது என்று தவறான ஒரு செய்தியை வருப்பது, இதை சட்டப்பூர்வமாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு நீங்கள் வேணுமென்றால் ஆதாரங்கள் இருக்கு, என்னுடைய பேச்சு இருக்கிறது, நேரத்தை நீங்கள் பார்க்கலாம். நான் இந்த இதில் பேசியிருப்பது எல்லாம் பார்த்தீர்கள் என்றால், இந்த மாதிரி கனிம வளமானது ஏலம் என்ற முறை யூபி அரசாங்கமானது ஏலம் விடாமல் திமுக அரசு அங்கம் எடுத்த காலத்திலே கொள்ளையடிக்கப்பட்டது என்பதைத்தான் பேசியிருக்கிறேன். இது என்ன வேண்டும் என்றால், இந்த பேச்சை மறைத்துவிட்டு ஏலம் விடுவதற்கு இவர் உதவி செய்தார் என்றால், ஏலம் விடுவதற்கு தமிழ்நாட்டில் இருப்பதுமல்ல, இந்தியாவில் இருக்கிற பகுதி எல்லா பகுதிகளுக்கும் பொதுவாகத்தான் பேசினோம் தவிர, நான் டங்ஸ்டன் நிறுவனம் மேலூர் பகுதியில் வர வேண்டும், அது மத்திய அரசு ஏலம் விட வேண்டும் என்று நான் எக்காரணத்தை கொண்டு பேசியது கிடையாது. இந்த ஏலம் விடுவது தமிழ்நாட்டில் இல்லாமல் கொள்ளையடித்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆகவே இந்த கொள்ளையடித்து குறிப்பாக கேரளா பகுதிக்கு கன்னியாகுமரி பகுதியிலிருந்தும் அதே மாதிரி கர்நாடக பகுதியில் இருக்கு கிருஷ்ணகிரி பகுதியில் இருக்கிற கனிம வளங்கள் எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டு இப்பொழுது சென்று கொண்டிருக்கிற இல்லீகலாக தவறான முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஏலம் வேண்டிய ஒரு முறைதான் மூலமாகத்தான் அரசிற்கு சரியான வருமானம் கிடைக்கும் என்று சொன்னேனே ஒழிய, அதை விட்டு பார்த்தீர்கள் என்றால் அந்த ஏலம் வேண்டிய வெறும் முறையை எங்களுக்கு வேண்டும் என்று அந்த மைன்ஸுக்கு உருப்பட்ட அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் அவர்தான் கடிதம் எழுதியிருக்கிறார். நாங்கள் தான் ஏலம் விடுவோம் என்று அந்த நேரத்தை எழுதியிருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அவருடைய பொதுச் செயலாளராகிய திமுக பொதுச் செயலாளர் இருக்கின்ற துரைமுருகன் அவர்கள் ஏலம் தங்களுக்கு வேண்டும் என்று உரிமை கோரினார்கள் ஒழிய டங்ஸ்டன் நிறுவனம் தருவதற்கு அனைத்து இந்தியான எக்காரணத்தை கொண்டு நாங்கள் அதற்கு ஒத்துப்போகவில்லை. இதுதான் உண்மை நிலைமை. ஆகவே பொய்யான பிரச்சாரத்தை செய்வது தவறு என்பதை நான் இந்த ஊடகத்திலும் தெரிந்து சொல்ல விரும்புகின்றேன். ஏதாவது கேள்வி கேட்கன்னு சொல்லுங்கள் நீங்கள்.
மருந்தை
இல்லை, இதுவாக நான் சொல்கிறேன். நாங்கள் இந்த திரும்ப என்னோடய ஸ்பீச்சை நீங்கள் பாருங்கள். எங்காவது வந்தால் நான் வந்து மேலூரில் டங்ஸ்டனுக்கு இது சொல்லுன்னு இடம் ஒன்று சொல்லியிருக்கிறேன்னா, நான் வந்து சொல்லியிருப்பது யூபிஏ அரசாங்கத்தில் வங்க வைத்த திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸும் நிலக்கரி போன்ற கனிம வளங்களை இந்தியாவில் பல இடங்களில் ஏலம் விடாமல் தனியாருக்கு தாரை வார்த்து கொள்ளையடிக்கப்பட்டது. தனியார்கள் வளம் படுத்தினார்கள், அந்த கட்சிகளெல்லாம் கொள்ளையடித்தன, அந்த ஊழல்கள் நடைபெற்று இந்த ஊழலை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஏலம் என்ற முறை பொதுவான முறை வேண்டும் என்று பேசினேன் வழிய எக்காரணத்தை கொண்டும் மதுரையில் உள்ள அதிராம்பட்டியில் உள்ள வேலூர் பகுதியில் டங்ஸ்டனுடைய ஏலம் விட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அது மாதிரி எந்த கருத்து அது இருக்கிறதா என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தவறான செய்தியை சட்டமன்றத்தில் பதிவு செய்வது இது வந்து சட்ட முறையான தவறாகும். இது என்னுடைய உரிமையை நான் பாராளுமன்றத்தில் பேச திரித்து பேசுவது ஒரு தமிழகத்தின் முதலுக்கு அழகல்ல.
அவர் பேசியிருந்தால் அவர் மீது சட்டம்பூர்வ நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அவர் சந்திக்கட்டும். நான் அப்படி பேசியிருந்தேன் என்றால் என் மீது நடவடிக்கை எடுக்கட்டும். நான் வந்து டங்ஸ்டனுக்கு இது மாதிரி வந்து மேலூர் ஏலம் விடுவதற்கு மத்திய அரசு உறுதுணையாக இருந்தேன், நான் பேசினேன் என்று ஏதாவது ஒருத்தர் ப்ரூஃப் செய்யட்டும். தவறான ஏதோ வந்து ஏலமிட வேண்டும் என்ற ஒரு முறையை, பொதுவான முறையை கருத்தை சொன்னதை வைத்துக்கொண்டு ஏதோ அந்த பகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே பாராளுமன்றத்திலே வந்து நாங்கள் பேசியதாக சொல்லியிருப்பது தவறான செய்து மக்களை திசை திருப்புவது மிக வருந்தத்தக்கது. இப்படி ஒரு அநாகரிகமான ஒரு பேச்சை ஒரு தமிழகத்தின் முதல்வர் பேசுவது அவருக்கு அழகல்ல என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகின்றேன்.